அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறது மிக மிக மகிழ்ச்சி அடைகிறேன். அதுவும் இலங்கையில் உள்ள தமிழர்களுக்கு கோடி வணக்கங்கள். ஏனென்று பார்த்தோம்னா, என்ற டிக்டாக்கை யார் அதிகம் பார்க்குறார்கள், இந்த நாட்டுக்காரர் பார்க்குறார்கள் என்று ஆராய்ச்சி செய்து பார்க்கும் பொழுது இலங்கையில் உள்ள மக்கள்லாம் இந்த டிக்டாக்கை அதிகம் பார்க்குறாங்க என்று கேட்ட உடனே, பார்த்த உடனே என்னை அறியாமலே என் சொந்தங்கள் என்னை பார்க்குதுன்றதை எனக்கு மகிழ்ச்சி அடைஞ்சேன். அந்த சொந்தங்களுக்கு முதல்ல நன்றிகளை தெரிவித்துக்கொண்டு சொந்தங்களுக்கு ஒரு சிறிய டிப்ஸ் ஒன்றை கொடுத்துட்டு போவோம்ன்றதுக்காக நிச்சயமாக சொந்தங்கள் கோவிக்கக்கூடாது. நான் உங்கள்கிட்ட ஒரு சகோதரன், இல்லாட்டி உங்கள்கிட்ட ஒரு அண்ணன் தம்பி, ஏதோ ஒன்று நீங்கள் எப்படி எடுக்கிறீங்களோ அப்படி நினச்சிக்கொண்டு, அதாவது இப்போ எல்லாரும் அண்ணாந்து படுத்திருக்கிறீங்கன்னு தெரியும். அதாவது தேர்தல் முடிவை பார்க்கறதுக்காக, அதாவது தேர்தலில் வந்து யார் வந்தாலும், ரணில் வந்தாலும் சரி, அல்லது அனுரகுமார திசாநாயகா வந்தாலும் சரி, நீங்கள் உழைச்சா மட்டும்தான் உங்களுக்கு சோறு என்றதை நீங்கள் நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது உங்கள் உள்ளவர்கள் வந்து கூடுதலான ஆட்கள் வந்து வேலைக்கு போகிறதே குறைவென்றே சொல்லலாம். ஏன்னா வேலை முதல் இல்லைவங்க, அடுத்தது வேலை இருந்தாலும் அந்த வேலையை அவங்களுக்கு செய்ய விருப்பம் இல்லை. அந்த வேலையில் வந்து பல சிக்கல். ஒன்று வந்து இந்த வேலை என்ற கௌரவத்துக்கு கீழானது, இந்த வேலை என்ற சாதிக்கு ஒத்து வராது, இந்த வேலை எனக்கு பொருத்தமில்லை, அப்படி இப்படி என்று சொல்லி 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 சொல்லியே, அதாவது ஒரு வேலைக்கும் ஒரு நேரம் போகாமல் அங்கே வேலைக்கு ஆட்கள் இல்லாமல் பலர் கஷ்டப்படுறாங்கன்றதை நான் கேள்விப்பட்டேன். அதாவது உங்களுக்கு தெரியும், இலங்கை அரசு பலர் பல சும்மா இருக்கிற காணியில் வெளிநாட்டவர்களுக்கோ இல்லை மக்களுக்கோ சொல்லியிருக்கு, நீங்கள் எடுத்து அந்த காணியை எங்கள்கிட்ட லீசிங் எடுத்து நீங்கள் அதை நடத்தலாம். அப்படி செய்கிறதுக்காகத்தான் உங்கள் பலர் வந்து இப்போ இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள்ட்ட குற்றச்சாட்டு அப்படின்னா, வேலைக்கு ஆட்கள் இல்லை அண்ணன், வேலைக்கு ஆட்கள் இல்லை என்று தான் சொல்கிறார்கள். ஒரு தென்னம்பிள்ளை வைக்க ஆட்கள் இல்லை, இல்லாட்டி ஏதோ ஒன்று செய்ய ஆட்கள் இல்லை என்று அவர்கள் குற்றச்சாட்டை சொல்கிறார்கள். பலர் சும்மா இருக்கிறார்கள், ஆனால் வேலை செய்ய மாட்டார்கள் என்றதை குற்றச்சாட்டாக சொல்கிறார்கள். ஏன் பலர் உதாரண நஷ்டப்பட்டு கூட திருப்பி இங்கிலாந்து வரையில்லாமல் கஷ்டப்படுறதை நான் பார்த்துருக்கிறேன். ஸோ அப்படி தயவு செய்து முடிஞ்சளவு, அதாவது அண்ணாந்து பார்த்து கொண்டு அனுரகுமார திசாநாயக வெண்டா புறோ கூறியை பிச்சு கொண்டு டொலரை தள்ள போறார் என்று நினைக்காதீங்க. அதாவது அவர் ஏதேனும் ஒரு சான்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு தரலாம். அந்த சான்ஸை பயன்படுத்துறது உங்களோட கையில் வெற்றி பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் உங்களோட சான்ஸை கைவிட்டுறாங்க. முக்கியமாக சொல்ல போனால் ஒவ்வொரு நேரம் வேலை செய்த அங்கே இருக்கிற ஒவ்வொரு நேரம் வேலைக்கு போனீங்களா, வேலை செய்தீங்களா இருந்தால் அந்த நாடு வளர்ச்சி அடையும். நன்றி, வணக்கம்.